அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் எட்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இந்த விருச்சிக ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிக ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பொதுவாகவே ரொம்ப நியாய அநியாயங்களை தெள்ள தெளிவாக எடுத்து கூறக்கூடியவங்கள இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய அந்த ராசி சின்னம் பார்த்திங்கன்னா தேள். தேளோட குணத்தை கொண்டாலும் குறும்புத்தனம் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சில டைம்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் விஷத்தனமும் இருக்கும். தனக்கு பிடிக்காதவங்களை பார்த்தாங்க அப்படின்னா அடிக்கடி கொஞ்சம் கொட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். பார்ப்பதற்கு ரொம்ப அப்பாவி போல தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. விளையாட்டு போட்டியெல்லாம் வந்துருச்சுன்னா முதலிடம் வகிக்கக்கூடியவங்கள இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. பிடிவாத குணம் கொஞ்சம் அதிகமாகவே உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பிறருக்கு ஏதாவது விட்டு கொடுக்கக்கூடிய குணமும் இவங்களுக்கு இருக்கும். இவங்களை யாருமே எளிதில் ஏமாற்றி விட முடியாது. ரொம்ப கவனமாக இருப்பாங்க. மற்றவங்க செய்கிற தவறை கூட வன்மையாக கண்டிக்கக்கூடியவங்களாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அடுத்தவங்களுடைய தவறை ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருவாங்க. இதை தான் நீ செஞ்ச, இந்த தப்பு தான் நீ பண்ணன அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எளிமையாக செய் கண்டுபிடிக்கக்கூடியவங்களாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களை பெரும்பாலும் பார்த்திங்கன்னா துப்பறியும் தொழிலை ரொம்ப திறமையாக செய்து முடிக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் நல்ல ஒரு வளமான மாதமாக அமைந்திருக்கு. ராசியில் அஷ்டமதிபதியான குரு புதன் பார்வை இருக்கிறதுனால வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா மூணு நான்காம் இடத்தின் அதிபதியான சனி பகவான் வக்ரக நிவர்த்தியாகி பூர்வ புண்ணியஸ்தானத்தில் நெருங்க இருக்கிறார். அதனால் வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நல்ல வாழ்வில் நல்ல ஒரு மாற்றத்தை இந்த கார்த்திகை மாதத்தில் நடக்கும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமைந்திருக்கு. கடந்த சில வருடங்களாகவே அஷ்டம சனியால் பட்ட இன்னல்கள் முடிவுக்கு வரப்போகக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா விபத்தில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக சிகிச்சை எடுத்துகிட்டு இருந்திருப்பீங்க. அது எல்லாமே இந்த கார்த்திகை மாதத்தில் பரிபூரணமாக குணமடைந்து வீடு திரும்பக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு. விரைவில் நீங்கள் பணிக்கு செல்லக்கூடிய ஒரு காலகட்டம். திரு ரொம்ப நாளாக வேலைக்காக விண்ணப்பித்துட்டு வேலை கிடைக்கலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். இந்த டைமு வேலை இல்லாதவங்க கூட முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைந்திருக்கு. ஒரு சில அன்பர்களுக்கெல்லாம் காப்பீட்டு தொகையெல்லாம் இருந்தது பார்த்திங்களா, அந்த காப்பீட்டு தொகையெல்லாம் இந்த டைமு கைக்கு கிடைக்கும். தொழிலையும் நல்ல ஒரு மாற்றம் இந்த மாதத்தில் வரும். தடைப்பட்ட பணியெல்லாம் இந்த மாதத்தில் ரொம்ப தூரிதமாக செயல்படுவீங்க. பூர்வீக சொத்தெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் சச்சரவுகளும் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த எல்லாமே இந்த வாரத்தில் ஒரு முடிவுக்கு வ வந்துடும் அப்படின்னே சொல்லலாம். எதிர்பாராத சின்ன சின்ன சலுகைகள் இந்த மாதத்தில் கிடைக்கும். அதே மாதிரி கடந்த சில நாட்களாகவே சின்ன சின்ன இழப்புகளை நீங்கள் சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு சாதகமான பலனையும் இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். தடைப்பட்ட பணி எல்லாமே இந்த மாதத்தில் நிறைவேறும். ஒரு சிலருக்குலாம் ரொம்ப நாளாக ஊதிய உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. ஒரு சிலர்லாம் பதவி உயர்வு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக இந்த மாதத்தில் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் கிடைக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. குடும்பத்துடன் எங்கேயாவது பூர்வீக வீட்டுக்கோ அல்லது பூர்வீக சொத்துக்கோ அல்லது ஏதாவது ஒரு பழமையான ஆன்மீக தலங்களுக்கோ சென்று வருவதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் அமையும். அதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க, வரன் தேடிட்டு இருக்கவங்க இந்த டைமு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்கள் திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத ஏங்கி தகி தவித்தவங்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்திருக்கு. பிள்ளைகளோட கல்வியில் கொஞ்சம் நாட்டம் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த டைமு கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தினீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தைகள் நல்ல ஒரு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தில் வருவாங்க. உடலில் மட்டும் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதுவும் வருகின்ற பௌர்ணமி அன்று அன்னாபிஷேகத்தில் கலந்து கொண்டுக்கிட்டு வாங்க. சிவபெருமான் கோவிலில் நடக்கக்கூடிய அந்த அன்னாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வருகின்ற பௌர்ணமி அன்னைக்கு இது நடக்கும். நீங்கள் அதை ச கலந்துக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. இந்த விருச்சிக ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசியில் விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. பழைய கடன்லாம் இருந்தது அப்படின்னா அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த மாதத்தில் வரும். இடைவிடாத பணிகளை நீங்கள் தொடர்ந்து செய்கிறதுனால பணியிலையும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். மற்ற மேல் அதிகாரிகள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுடைய அந்த செயலுக்காக பாராட்டுவாங்க. புதிய தொழில் தொடங்குறதுக்கான முயற்சியெல்லாம் நீங்கள் இந்த டைமு ஈடுபடுவீங்க. அந்த முயற்சி எல்லாமே சாதகமாக அமைய இருக்குது. அரசு உதவியும் இந்த டைமு உங்களுக்கு தாமதம் இல்லாமல் கிடைக்கும். பெரிய மனிதர்களோட ஆதரவும் இந்த டைமு கிடைக்கும். அரசு பணியில் இருக்கிற அதிகாரிகளோட ஆதரவும் இந்த டைமு கிடைக்கும். நினைத்த காரியத்தை ரொம்ப எளிதாக நீங்கள் செய்து முடிப்பீங்க. சில நேரங்களில் ரொம்ப சுறுசுறுப்பாக நீங்கள் செயல்படுறதுனால உங்களுடைய மனோதிடம் அதிகமாக இருக்குது. வருகின்ற நாட்களில் மகான்களின் ஆசியும் உங்களுக்கு கிடைக்கும். புதியதாக ஒரு விஷயத்தை நீங்கள் இந்த டைமு தொடங்குவீங்க. அதுவும் உங்களுக்கு நன்மையாக தான் இருக்குது. போட்டி பந்தயங்களெல்லாம் கலந்து கொண்டு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. அதே மாதிரி போட்டி பந்தயங்கள்லாம் கலந்து கொண்டீங்கன்னா கூட நல்ல ஒரு வெற்றியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கெல்லாம் பொன் பொருள் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவாங்க இந்த விசாக நட்சத்திரக்காரங்க. அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாட்களும் அனைத்து விஷயங்களையுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். ரொம்ப ஆனந்தமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. வீட்டில் ஏற்பட்ட புதிய ஏதாவது ஒரு விஷயங்களை இந்த டைமு செய்வீங்க. அதனால் நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. வருகின்ற வாரம் ரொம்ப ஆரவாரமான வாரம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் கேளிக்கை விருந்துகள்லாம் கலந்து கொண்டு ரொம்ப மன மகிழ்ச்சியாக செயல்பட போகிறீங்க. இந்த டைமு பார்த்திங்கன்னா நீண்ட நாளாக நீங்கள் பார்க்காம இருந்த ஒரு நண்பரை இந்த டைமு பார்ப்பீங்க. அவங்க மூலிமா கூட நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த மாதத்தில் வரும். எப்போதுமே மனதில் ஒரு தெய்வ பக்தி உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் தெய்வ சிந்தனை அதிகமாகவே இருக்குது. சோதனைகள் அனைத்துமே இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதனையாக மாறக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு. பெரிய இடத்து பெண் வந்து உங்களுக்கு பெரும்பாலும் மனைவியாக அமைவாங்க.
அதே மாதிரி உங்களுடைய துணை உங்களுக்கு எல்லா விஷயத்திலும் உறுதுணையாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் சின்ன சின்ன குழப்பங்கள் வரலாம். கடன் கொடுத்தவங்க கண்டிப்புடன் நடந்து கொள்வாங்க. இதனால் ஒரு சில இடத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் வருவதற்கான சூழ்நிலை இருக்குது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் நிம்மதி நிறைந்த ஒரு மாதமாக அமைந்திருக்கு. மனதில் தெய்வ பக்தி அதிகமாக இருக்குது. அதனால் நினைத்த காரியத்தை நினைத்தபடி நீங்கள் இந்த டைமு சாதிப்பீங்க. அதற்கான திறன் உங்களுக்கு அதிகரிக்கும். நல்ல ஆரோக்கியமும் புதுவிதமான தெம்பும் ஒரு புத்தொழியும் இந்த டைமு ஏற்படும். அதே மாதிரி பணம்பாலும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனைவி வந்து கொஞ்சம் வசதியான இடத்துல இருந்து மனைவி அமைவாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுடைய பிரச்சனையில் நீங்கள் போய் தலையிட்டு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அரசு பணியில் மட்டும் அரசு பணியிலையோ அல்லது அரசு பணியாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. வார்த்தைகளை விட வேண்டாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய தொடர்ந்து முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். நம்பிக்கையோட இது ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.